நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஹாஃபிஸ் அவர்கள் நமக்கான அவர்களுடைய நன்றி உணர்வை, ஏற்புரையை நம்மிடத்திலே இப்பொழுது வழங்குவார்கள். அந்த ஏற்புரையை நம்மவர்களுக்காக வழங்குவதற்காக நம்ம மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஹாஃபிஸ் அவர்களை இப்பொழுது அழைக்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய எல்லா நம்முடைய நற்காரியங்களையும் பொருந்திக் கொண்டு நம்முடைய ஊர் பொதுமக்கள், பெரியார்கள், தோழர்கள், நண்பர்கள், வாலிபர்கள், தாய்மார்கள், மாணவ செல்வங்கள், சிறார்கள், சிறுமிகள் அனைவர்களும் எந்த உணர்வோடு நம்முடைய ஹாஃபிஸ் அவர்களுக்கு தங்களால் இயன்ற இந்த அன்பளிப்பையும் காணிக்கையும் தந்தார்களோ அவர்கள் அனைவருக்கும் இந்த நம்முடைய மஸ்ஜித் மஸ்ஜிதுடைய நிர்வாகத்தின் சார்பில் சார்பில் மீண்டும் மீண்டும் நன்றியை சொல்லி அடியனுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்து இப்பொழுது ஹாஃபிஸ் அவர்கள் நம்மிடையே தங்களுடைய ஏற்புரையை நிகழ்த்துமாறு அவரிடத்திலே பாசத்தோடும் அன்போடும் கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ليلة القدر خير من ألف شهر. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. நபிகள் திருமேனி ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் உற்றார் உறவினர்கள் மனைவி மக்களின் மீதும், உத்தம சத்திய சஹாபாக்களின் மீதும், தாபிஈன்கள் தபஅ தாபிஈன்களின் மீதும், சங்கைக்குரிய நான்கு இமாம்களின் மீதும் மற்றும் நல்லவர்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், குறிப்பாக நம் முன்னோர்கள், கயாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகள் யாவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் கண்ணியமான நல்லடியார்களே, பெரியார்களே, சகோதரர்களே, அறிஞர் பெருமக்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, பாசத்திற்குரிய மாணவர்களே, நம்முடைய எம்போல் ஹைராத் ஹசரத் அவர்கள் என்ன சொன்னார்களோ அதைத்தான் நானும் சொன்னேன். இந்த பாச பிணைப்பு அல்லாஹுக்காக இணைந்து அல்லாஹுக்காக பிரிதல், அது அல்லாஹுக்காக நடப்பதனால் உடல்தான் பிரியுமே தவிர உள்ளம் பிரிவதில்லை. என்றென்றும் நம்முடைய உள்ளங்கள் என்றும் நம்முடைய ஆயங்குடியோடு இணைந்து பிணைந்து மூத்து வரைக்கும் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அவ்வாறுதான் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பெரியார்கள், சகோதரர்கள், தாய்மார்கள் அவர்களுடைய உள்ளங்களும் தன் நமது ஆயங்குடி ஆபிசா அப்படின்னு சொன்னால் அந்த பாச பிணைப்போடு உறவாடக்கூடிய அந்த இதயத்தோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த மகாமைத்தான் அடைந்திருக்கிறார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். ஏறத்தாழ என்னை விட ஒரு பத்து வயது கூட உள்ளவங்களா இருப்பாங்க, அல்லது ஒரு மீறி போனா ஒரு பதினஞ்சு வயது கூட உள்ளவங்க. ஆனா இவங்களை உருவாக்குற மூத்தவர்கள், பெற்றோர்கள், அவர்களையெல்லாம் இப்பொழுது உட்கார்ந்திருப்பதை போல நான் காணுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறில் வந்திருக்கும் போது அப்போ பெரும் பெரும் அவங்களாம் என்னுடைய கண்ணில் நிற்கிறாங்க. உலமாக்கள், மறக்க முடியாத உலமாக்கள், எம்மை உற்சாகப்படுத்திய உலமாக்கள். அதே போல உமராக்கள், எப்பொழுதும் நம்மளை தட்டி கொடுக்கிற, சின்ன வயதுடையவனாக இருந்த நேரத்தில் தட்டி கொடுக்கிற மிக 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 தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்தி அக்கறை எடுத்து பல வகையிலே நம்மளை நம்மை ஒரு கண்ணியப்படுத்தி மீண்டும் மீண்டும் இங்க வர வேண்டும் என்ற உறுதிமொழி எடுத்து அனுப்பிய அந்த மகான்களை எல்லாம் நான் நினைச்சு பார்க்கிறேன். அந்த வாரிசுகள் தான், அந்த வாரிசுகளுடைய வாரிசு கீழே உட்கார்ந்து இருக்கிறது. அருமையானவர்களே, இதுதான் நான் பெற்ற பாக்கியம். அன்பளிப்பு என்று சொல்வார்கள் அல்லவா, தமிழில் அழகான வார்த்தை. ஆங்கிலத்தில் கிஃப்ட் என்று சொல்லுவாங்க, அரபியில ஹிபத்தி என்று சொல்லுவாங்க, தொஃபா என்று கூட சொல்லுவாங்க. தமிழ்ல அழகான பேர் வச்சிருக்காங்க, அன்பளிப்பு. இந்த பொருள் ஒரு அடையாளம் தான். ஆனா இந்த அடையாளத்தின் மூலமாக அன்பை பரிசளிப்பதுதான், அன்பை பரிமாறிக்கொள்வதுதான். அதனால்தான் அந்த அன்பளிப்பு கொடுக்கிற நேரத்தில் அவ்வளவு தூய்மையான இதயம் இருக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு அது மாறி போச்சு. உலகத்துலலாம் இன்னைக்கு அது ஒரு சோக்காட்டுறதுக்காக வேண்டி அரசியல்வாதிகள் இதெல்லாம் நிறைய வந்ததுனால இன்னைக்கு அன்பளிப்புங்கிற பேர்ல அவங்ககிட்ட நம்ம பெறணும் என்பதற்காக அது வேற ஒரு சடங்காக ஆகி போயிடுச்சு. ஆனால் உண்மையான அந்த அன்பளிப்பு என்பது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இருபது முப்பத்தி ஏழு வருட காலமாக அல்லாஹ் கொடுத்த பாக்கியமாக நான் கருதுகிறேன். சாதாரண மாணவர்கள் அல்ல, எல்லாம் கபூர்ல அடங்கி இருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு கபூர்ல உயர்ந்த தரஜாவை தருவானாக, அவங்களுடைய மண்ணறையை பொன்னறைகளாக ஆக்கி தருவானாக, சொர்க்கத்து பூங்காவனமாக ஆக்கி தருவானாக. அவர்கள் உருவாக்கிய அழகாக்கிய ஊருதான் நம்முடைய ஊர். அந்த ஊர் அதே பொலிவோடு, அதே அழகோடு, அந்த உருவாக்கிய அந்த உருவாக்கத்தோடு மீண்டும் நம்முடைய ஊர் அந்த பொலிவை பெற வேண்டும். மாஷா அல்லாஹ், நல்ல எண்ணங்களோடு செயல்படக்கூடிய நல்ல உள்ளங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அதான் நான் சொல்ல வந்தேன், ஆரம்பத்திலே அந்த பெரியவர்கள் எப்படி அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் மரியாதையோடும் கண்ணியத்தோடும் சங்கையோடும், நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், போன வருடமும் அதுக்கு முந்தின வருடமும் சொல்லியிருக்கிறேன். எவ்வளவு பெரியவங்களா இருந்தாலும் ஹாஃபிஸா அவர்கள் என்றுதான் சொல்வார்களே தவிர, சாதாரணமாக தமிழ்ல கண்ணியம்தான் ஹாஃபிஸா வந்திருக்கிறாரு, ஆப்சா பயான் பேசினாரு, அந்த பேச்சில இப்படி இருந்துச்சு, அந்த பேசினாரு அப்படிங்கிற வார்த்தையை வெளி உலகத்துல பார்க்கலாம். ஆனால் இந்த உலகத்திலே, அதாவது ஆயங்குடி உலகத்திலே நான் பார்த்ததில்லை. எவ்வளவு பெரிய மனுஷர்களாக இருந்தாலும், என்னுடைய பாட்டனாருடைய வயதில் உள்ளவர்களாக இருந்தவர்கள் கூட அவ்வளவு கண்ணியமாக, அவ்வளவு சங்கையானவர்களாக, சங்கைப்படுத்தக்கூடியவர்களாக நான் மறக்க முடியாது. அப்பேற்பட்ட பெரும் பெரும் தலைகளை எல்லாம் நான் சொல்ல ஆரம்பிச்சா நான் பேர் சொல்லி நான் நிறைய பேர் சொல்லிடுவேன். ஆனாலும் என்னுடைய நிசியான் ஏதாவது ரெண்டு பேரை மூணு பேரை நான் விட்டுருவேன். இல்லாட்டி நான் அவ்வளவு ஞாபகம் எனக்கு இருக்கு, யாரெல்லாம் அங்க இருந்தாங்க, யாரெல்லாம் என்னென்ன சேவை செஞ்சாங்க, அப்படிப்பட்ட ஒரு பட்டியலையே என்னால போட முடியும். அருமையான பெரியார்களே, சகோதரர்களே, அப்பேற்பட்ட இணைப்பையும் பிணைப்பையும் நீங்கள் கொடுக்கவில்லை. எப்படி நீங்கள் உருவானீர்களோ அதே போல உங்களுடைய முன்னோர்கள் இந்த பாசத்தையும் பிணைப்பையும் அன்பையும் அவர்கள் உருவாக்கி தந்துவிட்டு போய்விட்டார்கள். அதைத்தான் நீங்கள் கடைபிடிக்கிறீர்கள். ஆனால் அதில் எந்த தொய்வும் இல்லை, அந்த அதிலே எந்த விதமான பின்னடைவையும் நான் பார்க்கவில்லை. சின்ன சிறார்கள் உள்ளிட்ட அத்துணை பேரும் அதே பாசத்தோடு நேசத்தோடு அம்மா அப்சா தானே கடந்து போறதெல்லாம் இல்லை, ஒரு அசால்ட்டா நினைச்சு போறதும் இல்லை. அது பாருங்க, எல்லாம் நரைச்சு போச்சு. அன்னைக்கு ஒரு சகோதரர் வந்தா, அப்சா ரொம்ப வயசாயிடுச்சு உங்களுக்கு, எப்படி இருந்தாலும் இப்படி வயசாயிட்டீங்க அப்படின்னு சொல்றார். நீண்ட நாள் வெளிநாட்டுல இருந்து பார்க்கும்போது அப்படி சொல்றார். நீ பாசமா வந்து விசாரிக்கிறீங்கல்ல, அது போதுமா அப்படின்னு நான் சொல்லி நான் கடந்து வந்துட்டேன். அப்போ அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி சிநேகிதம்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம பிள்ளைகள் அப்படி இல்லை. வந்தா ஆப்சா, அன்னைக்கு ஒரு பையன், சின்ன பையன், அன்னைக்கு நான் அவங்க கூட சிறப்புப்படுத்தணும். ம் அவன் வந்து பள்ளிவாசல்ல வந்து முத சப்புல வந்து நிக்கிறான். இதெல்லாம் நான் முதல்ல நான் சொன்ன பாருங்க, முத முத நான் மூணு நாள் கழிச்சு தான் வந்தேன். யாருக்கெல்லாம் தெரியும் தெரியல, ஞாபகத்தில் இருக்க தெரியல. முத வருஷம் என்னுடைய பாட்டனாருடைய மூத்த ஆகல, ஆனா அந்த சக்கராத்துடைய நேரங்கிறதுனால மூணு நாள். அப்ப இப்ராஹிம் சார் இருந்தாங்கல்ல, அல்லாஹ் அவர்களுடைய கபரை ஒளிமயமாக்குவானா, அவங்கதான் முதல் முத்தவல்லியா இருந்தாங்க. மூணு நாள் கழிச்சு தான் நான் வர்றேன். அது வரைக்கும் ரெண்டு மூணு ஒரு ஆளை நான் நியமிச்சு அங்கேருந்து அனுப்பி வச்சிருந்தேன். அவர் வந்து நீ சீக்கிரமா புறப்பட்டு வா, நீ வந்தாலும் இங்க காரியம் நடக்கும் போது தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவரு என்ன கொடுத்துட்டாருன்னா தந்தி கொடுத்துட்டாரு. தந்தி எப்படி அந்த காலத்து தந்திலாம் அவ்வளவுதான்.
அது ஒரு ரெண்டு ஒரு நாள் கழிச்சா அல்லது ஒரு நாள் கழிச்சு தான் வந்து சேருது. உடனே நாலாவது நாள் காலையில, அதாவது மூணாவது நாள் நோன்பு வச்சுட்டு காலையில புறப்பட்டு, அது மறக்க முடியாத அந்த சஃபரை இன்று வரைக்கும். அதனால தான் பெரியார்களே சகோதரர்களே, நேரம் அங்கிருந்து காயல்பட்டினம், தூத்துக்குடி, மதுரை, தஞ்சாவூர், கும்பகோணம் அப்ப இங்க வந்திருக்கலாம்ல, அப்ப தெரியாது. நேரா மயிலாடுதுறை, அப்படி சிதம்பரம், சிதம்பரத்துக்கு போனா அப்பதான் நோன்பு திறக்கிற நேரம். என்ன நோன்பு திறந்த எனக்கு ஞாபகத்துல இல்லை. அப்புறம் அடுத்த பஸ் மன்னார்குடி, லால்பேட்டை, இதுதான் லால்பேட்டை அப்படின்னு சொல்றாங்க. லால்பேட்டையா, அது மிகப்பெரிய ஒரு கடலாச்ச, எல்முடைய கடலாச்ச, சமுத்திரமாச்ச அப்படின்னு லால்பேட்டை லால்பேட்டை நான் அப்படி சும்மா வந்து பார்த்துக்கிட்டு அவ்வளவுதான். நம்ம போற இடத்துக்கு நம்ம போய் சேரணும். அப்புறம் அங்கிருந்து ஒரு டவுன் பஸ், அந்த அப்போ உள்ள பஸ்ஸை பிடிச்சு, அப்பதான் பஸ்ல ஏறி இங்க வர்றேன். அல்லாஹ்வுடைய கிருபையில அதுல இருந்து ஒரு ரெண்டு வருஷம் என்னதான் மன்னார்குடியிலிருந்து நம்முடைய ஆயங்குடிக்கு பஸ்ல வர்றேன். அல்லாஹ்வுடைய கிருபையில ஒரு ரெண்டு மூணு வருஷம். அதுக்கு பிறகு ஒரு நாள் கூட அங்கிருந்து பஸ்ல வர்ற மாதிரி அல்லாஹ் நம்மை வைக்கல, நீங்க வைக்கல. எப்படியாவது குறுக்கு ரோடுல கூப்பிட்டு வந்துருவாங்க, அல்லது கார்ல கொண்டு கூப்பிட்டு வந்துருவாங்க, ட்ரெயின்ல ஏறலாம். அல்லாஹ் அவ்வளவு கண்ணியத்தை நீங்க கொடுத்திருக்கீங்க, அல்லாஹ் நமக்கு அந்த கண்ணியத்தை இன்னும் வச்சிருக்கிறான். அப்ப அப்படி வந்து சேர்ந்து, அப்படி சேரும் போது பெரியவங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அப்ப எல்லா சின்ன பிள்ளைங்க நிறைய பேர் இருந்தாங்க, என் வயசுடைய அந்த வாலிப பிள்ளைகளும் இருந்தாங்க, அதை விட சின்ன பிள்ளைகள் தான் இருந்தாங்க. அப்பவே ரொம்ப கூட்டமா இருந்துச்சு, மெய் மறந்த இவ்வளவு கலகலப்பா இருக்கிற அந்த ஊரு. ஆனா ஒரு பெரிய கிராமம். வரும்போதே எப்படி வந்த, இனி இந்த ஊருக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு வந்தேன். அப்ப நம்முடைய நண்பர்களுக்கு மத்தியில ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன், இவ்வளவு தூரத்துக்கு வரணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு எண்ணத்தை வெளிப்படுத்தோம்னா அவங்க நம்ம பெரியவங்ககிட்ட அப்படி சொல்லி இப்படி ஆப்சா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் மாஷா அல்லாஹ், அது யாருன்னா நான் சொல்ல ஆரம்பிச்சா சொல்லிட்டே இருக்கலாம். ஆப்சா நீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க, இந்த சோலை உங்களுக்கு தெரியுமா, இந்த ஊருடைய சோலை பாருங்க, எவ்வளவு அழகான சோலை, இந்த ஊரை மாதிரி உங்களுக்கு கிடைக்காது, அதே மாதிரி நாங்க உங்களை விடுற மாதிரி இல்லை, உங்களை மாதிரி ஆப்சா எங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி நிறைய நம்மளை சொல்லி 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 அல்லாஹு தாலா உண்மையான அந்த பாச பிணத்தையும் உண்மையான அந்த அன்பளிப்புன்னு சொன்ன இல்லையா, அந்த உண்மையான அன்பை அவர்கள் அன்று அளித்ததுதான் இன்றும் நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றையும் அல்லாஹ் அந்த உண்மையான அன்போடு, பாசத்தோடு, நேசத்தோடு, கருணையோடு, கண்ணியத்தோடு, சங்கையோடு கியாமத்து நாள் வரைக்கும், மௌத்து மௌத்துக்கு பிறகு கியாமத்து வரைக்கும் எல்லாரும் இன்னைக்கு வந்து நிழல சொன்னாங்களா இல்லையா, அரசனுடைய நிழல், நாம் எல்லாம் அந்த நிழலிலே நின்று கைலாகு முஆனகா செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை இந்த மறை வழியாக, குர்ஆனுடைய அந்த மறை வழியாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தருவான். அதற்கு நீங்க துஆ செய்யுங்க. நம்மளும் இருக்கிற வரைக்கும், உயிர் இருக்கிற வரைக்கும், அதற்கு முன்னாடியே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க, உங்களுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் இங்கதான் வரணும். அதுதான் எம்முடைய நிலைப்பாடு. ஏன்னா அந்த பாசத்திற்கு வேற அதை அதை இழக்க முடியாது. அந்த பாச பிணைப்பை ஒருபோதும் இழக்க முடியாது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கு அந்த அருளை தருவானாக. அல்லாஹ் உங்களுக்கு எல்லா விதமான நலன்களையும் தருவானாக, சுகங்களையும் தருவானாக, சந்தோஷமான வாழ்வை தருவானாக, சுபிட்சமான வாழ்வை தருவானாக. இன்று போல் என்றும் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, குதூகலமாக சந்திக்கின்ற பாக்கியத்தை எமக்கும் தருவானாக. உங்களுடைய குடும்பத்தோடும் உங்களுடைய உறவினர்களோடும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நீடூடி வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு தரணும். நோய் நொடியற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் மீதும் நம்முடைய ஊர் மக்களின் மீதும் இறக்கி அருள்வானாக என்று மன நிறைவோடு நான் துஆ செய்கிறேன். நிறைய விஷயங்கள் பேசலாம் தான் நினைக்கிறேன், ஆனா இதுவே நேரம் ஆகி போச்சு. அல்லாஹ் நம் மீது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு ஹதீஸ ஹஸரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க என்று மனதில் வைத்துக் கொள்வோம். அல்லாமா இப்னு குத்தைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய நூலிலே பதிவு செய்கிறார்கள். சாஹிபுல் மஅரூஃப், சில அந்த பயான்களை நல்லா கேட்கிறாங்க நம்முடைய உதவி முத்தவல்லி அவர்கள், அவங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க துணிஞ்சு அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தி அழகா சொல்லணும்னு வந்தாங்க. அந்த துணிச்சல் வேணும். அந்த கூச்சம் தான் அவர்கள் தரமான செஞ்சதே தவிர, ஆனால் அதுதான் அவர்களை உயர்த்த செய்யும், உயர் உயர வைக்கும். அதுதான் சரியான பண்பாடு. எப்படியோ சொல்லணும்னு நினைச்சாங்க. அதாவது ஒரு விஷயத்தை நாம் சொல்லுகிறோம்னு சொன்னா அதை அப்படியே கிரகிக்கிறாங்க, அதை ஏற்றுக்கொள்கிறாங்க, அதை மனசுல பதிய வைக்கிறாங்க, அதை பிறர் மூலமாக சொல்வதற்குள்ள ஏற்பாடு தன்னை ஆக்கிக் கொள்கிறாங்க என்பது தெரிகிறது. அதனால இந்த ஒரு ஒரு ஹதீஸை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சாஹிபுல் மஅரூஃப், நலவு செய்பவர், நலவு செய்பவர். நாம் எல்லாம் நிச்சயமாக நலவு செய்பவர்கள் தான். ஈமான் உடையவர்கள் யாவரும் நலவு செய்பவர்கள் தான். இப்னு அப்பாஸினுடைய கருத்தை அல்லாமா குத்தை இப்னு குத்தைபா அவர்கள் தங்களுடைய நூலிலே பதிவு செய்கிறார்கள். சொன்னார்கள், சாஹிபுல் மஅரூஃப் லா யகா, நல்லவராக இருப்பவர், நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர், நல்ல அறமுடையவர் ஒருபோதும் வீழ மாட்டார், கீழே விழுந்து விட மாட்டார், கீழே விழமாட்டார். அதே நேரத்தில் பையன் வகஅ வஜத முத்தகிஅன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஒரு கால் சறுக்கி விழுந்து விட்டாலும் அவர் ஒரு ஊன்றுகோலை பெற்றுக் கொள்வார், உடனே எழுந்துருவார். தமிழிலே சொல்லுவோமா இல்லையா, நல்லவன் அவன் வீழ விழலாமே தவிர வீழ மாட்டான். நல்ல மனிதன் விழுந்து விடலாம் சில நேரம், ஆனா வீழ மாட்டான் என்று நம்முடைய தமிழ்ல சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் நல்லமல் உடையவன் அவன் வீழமாட்டான், விழமாட்டான். அப்படி ஒரு கால் விழுந்தாலும் அவன் ஊன்றி எந்திரிக்கக்கூடிய ஒரு சாதனத்தை பெற்று அவன் ஜெயிப்பான் அப்படின்னு சொன்னான். சொல்லி போட்டு அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக உம்முல் முஃமினீன் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ரசூலுல்லாஹை பார்த்து சொன்ன அந்த சொல் இருக்கல்லவா, சரித்திரத்திலே பதிவான சொல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து தங்களுடைய மனைவி, ரசூலுல்லாஹுடைய மனைவி ரசூலுல்லாஹை உற்சா உற்சாகப்படுத்திய அந்த விடை விடயம் அது ரசூலுல்லாஹுக்கு ரொம்ப பக்கபலமாக இருந்துச்சு. ஒரு வாழ்க்கையிலே ஒரு ஆண்மகனுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய ஊன்றுகோல் என்ன தெரியுமா? மனைவி தான். அழகான மனைவி, பொருத்தமான மனைவி, தன்னை புரிந்து கொள்கிற மனைவி, தோழியாக இருக்கிற மனைவி, தோள் கொடுக்கிற மனைவி, அவள்தான் உன்னதமான மனைவி. அவள்தான் தன்னுடைய சகோதரர்களை விடவும் உயர்ந்த இடத்தில் இருப்பாள், நண்பர்களை விடவும் உயர்ந்த இடத்தில் இருப்பார், ஏன் பெற்றோர்களை விடவும் உயர்ந்த இடத்தில் இருப்பார். ஏனென்றால் எல்லா நேரத்திலும் தோள் கொடுப்பவள் அவள். அந்த நிக்காவுடைய இதுல கூட இடையில சொல்றது உண்டு. மனைவி என்பவள் ஆரம்ப காலத்தில் காம கிழத்தியாக இருப்பாள், நடுத்தர வயதில் உற்ற தோழியாக இருப்பாள், முதுமை வயதில் செவிலி தாயாக திகழ்வாள். அவள்தான் மனைவி, உன் வாழ்க்கையின் துணைவி என்று தமிழ்ல சொல்லப்படும். அருமையான பெரியார்களே, சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குகையில இருந்து, ஹிரா குகையில இருந்தாங்களா இல்லையா? ஹிரா குகையில இருந்து அவர்களுக்கு வஹி வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விதமான அச்ச உணர்வு, அது அது ஒரு விதமான பயம் அவர்களுக்கு, என்னவோ எனக்கு ஏற்படுகிறது, என்னால புரிந்து கொள்ள முடியல அப்படின்னு சொல்லி ஜம்மிலூனி ஜம்மிலூனி என்று என்னை போத்தி விடுங்கள், எனக்கு குளிர்காய்ச்சல் அடிக்கிறது, போத்தி விடுங்கள் என்று தன் அருமை மனைவி அன்னை ஹதீஜா அவர்களிடத்துல வந்து ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் முறையிடமும், அப்பா அன்னைய ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அது என்றும் சரித்திரத்தில எல்லாருக்கும் பாடம். அப்ப சொன்னாங்க ரசூலுல்லாஹை பார்த்து என்ன சொன்னாங்க தெரியுமா? வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ் ஒருபோதும் உங்களை வீணாக்க மாட்டான். ஏன் நீங்கள் பயப்படுகிறீர்கள்? நீங்கள் நல்ல மனிதர்கள், நல்ல மனிதர் நீங்க, சிறந்த மனிதர் நீங்க, ஒருபோதும் அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்தி விட மாட்டான் என்று சொல்லி, ஏன் நீங்க எப்படிப்பட்ட நல்ல மனிதர்கள் தெரியுமா? ஃபவல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், இன்னக லதஸிலுர் ரஹ்ம, நீங்கள் அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், நீங்கள் குடும்பங்களோடு நீங்கள் சேர்ந்து வாழ்கிறீர்கள், குடும்பத்தோடு நீங்கள் இணைந்து வாழ்கிறீர்கள். வத்தஸ்துக்குல் ஹதீஸ, பேச்சிலே உண்மையை பேசுகிறீர்கள் நீங்கள். வத்தஹ்மிலுல் கல்கிறீர்கள், பிறருடைய கஷ்டத்தை நீங்கள் சுமந்து கொள்கிறீர்கள், கடந்து போகிறது இல்லை கஷ்டப்பட்டவர்களை பார்த்து. வத்தக்ஸிபுல் மஅதூம, இல்லாதோருக்கு உழைத்து கொட்டுகிறீர்கள், இல்லாதோருக்கு நீங்கள் கொடுக்கிறீர்கள். வத்தக்ரவு வைஃப, அல்லாஹ்வுக்கு உகந்த காரியத்தை செய்யக்கூடிய நன்மக்களாகவும், கடைசி நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவுடனே வஃபாத்தாகிற நல்ல பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் இந்த லைலத்துல் கத்ர் இரவுடைய பொருட்டால் ஆக்கி தருவானாக என்று நான் துஆ செய்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.